அதாவது உலகத்தில் எது மனிதனுக்கு ரொம்ப அவசியம் அப்படின்னா சாப்பாடு தான். அந்த சோறு தான் எல்லாருக்குமே அவசியமான ஒன்று. எங்கள் பிரச்சனை தீர்றதுக்கு என்ன வழி? ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பணம் சம்பந்தமான யோகம் கிடைக்கணும், பணம் பொருள் கிடைக்கணும், அதை நல்லா நிற்கணும்னா நிறைய ஆயிரக்கணக்கில் வீடியோ போட்டுட்டேன். ஆனால் செல்வ செழிப்பு மேலோங்கும், இவ்வளோதான் விஷயம். செல்வ செழிப்பு மேலோங்கிறதுக்கு ரொம்ப எளிமையானது. அன்னதானத்துக்கு அன்னதானம் மாதிரி யோசிச்சு, அடுத்தது இனிப்பு கொடுத்தா மாதிரி ஆச்சு. எப்பவுமே இனிப்பு தர்மம்ங்கிறது பெரிய விஷயம், நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இல்லை ஏதாவது ஒரு ஸ்வீட் வைப்போம். இப் இப்படி தான் இந்த விஷயத்தை நடத்துவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். வணக்கம், வாழ்க நலம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா ஐயா திரு வள்ளலார் அவர்களுடைய ஆசிரமத்தில் தான் இருக்கிறோம். எப்பேற்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலம் தெரியுமா? அதாவது உலகத்தில் எது மனிதனுக்கு ரொம்ப அவசியம் அப்படின்னா சாப்பாடு தான். அந்த சோறு தான் எல்லாருக்குமே அவசியமான ஒன்று. அந்த சாப்பாடை அன்னதானம் தினம் சமைக்கணும், தினம் பல பேர் சாப்பிட்ணுன்ட்டு அதை இன்னைக்கு வரைக்கும் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு இடம் எது அப்படின்னா இங்கே தான். அதாவது வள்ளலாருடைய ஆசிரமத்தில் தான். அவர் தான் எல்லாருக்கும் சாப்பாடு போடணும்னு சொன்னார். எல்லாரும் சொன்னாங்க, அந்த காலத்து ராஜாக்கள்லேருந்து சொன்னாலும் சமீபத்தில் நமக்கு தெரிந்த மனிதர்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம வாழ்ந்த காலத்தில் இருந்தவங்க சொல்லும்போது அது கொஞ்சம் வேல்யூ அதிகம். அப்படி தான் திரு வள்ளலாருடைய அந்த ஒரு மிகப்பெரிய பணி அன்னைக்கு அவர் ஏற்றி ஏற்றி வச்ச அந்த அடுப்பு இன்னும் அணையாமல் இருக்குது. சரி, இதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்னு பார்ப்போம். பொதுவாக நமக்கு அனுகூலம் ஐஸ்வர்யம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுலேயும் அன்னதானம் ரொம்ப அவசியம். சரி, இப்போ எல்லாருக்குமே நமக்கு என்ன தேவைன்னா அந்த பணம் பொருள் தேவை. இதுதான் இன்றைக்கி எந்த அன்னதானம் மற்ற விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்கள் பிரச்சனை தீர்றதுக்கு என்ன வழி? ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பணம் சம்பந்தமான யோகம் கிடைக்கணும், பணம் பொருள் கிடைக்கணும், அதை நல்லா நிற்கணும்னா நிறைய ஆயிரக்கணக்கில் வீடியோ போட்டுட்டேன். ஆனால் இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடியோ நான் சொல்கிறேன். அதாவது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இனிப்பான பாயாசம், இதை பற்றி ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன், பட் வேறு டைப்பில் இருக்கும். அது பாயாசம் வச்சு வீட்டில் வீட்டில் பாயாசம் செஞ்சீங்க. அந்த பருப்பு பாயாசம் நான் சொல்கிறது, அந்த ஜவ்வரிசி பாயாசம் இல்லை, பருப்பு பாயாசம் செஞ்சீங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் சொல்கிறது குறைஞ்சபட்சம் பன்னெண்டு வெள்ளிக்கிழமை வீட்டில் பாயசம் செஞ்சு நேராக ஒரு கோயிலுக்கு போங்க. அது எந்த கோயில், அம்மன் கோயிலாக இருக்கட்டும், ஏதோ ஏதோ ஒரு கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோயிலில் போயிட்டு பல பேருக்கு அதை ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுங்க, பாயாசம் சாப்பிட்டுட்டு போட்டோம். இதை தொடர்ந்து இந்த பாயாசம் வச்சு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்பு மேலோங்கும். இவ்வளோதான் விஷயம். செல்வ செழிப்பு மேலோங்கிறதுக்கு ரொம்ப எளிமையானது. அன்னதானத்துக்கு அன்னதானம் மாதிரி யோசிச்சு, அடுத்தது இனிப்பு கொடுத்தா மாதிரி ஆச்சு. எப்பவுமே இனிப்பு தர்மம்ங்கிறது பெரிய விஷயம். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இனிப்பை மறைச்சி சாப்பிடக்கூடாது, யாருக்கும் கொடுக்காம சாப்பிடக்கூடாது. இனிப்பு மட்டும் பகிர்ந்து தான் சாப்பிடணும். ஒரு வேளை சுற்றி முற்றி யாரும் இல்லை, நம்ம கிட்ட ஒரு இனிப்பு எடுத்து சாப்பிட்றோன்னா ஒரு துளியை கிள்ளி எறும்புக்கு போட்டுடணும். ஏன்னா இனி இனிப்புக்கு அப்பேற்பட்ட ஒரு பெரிய விஷயம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு இனிப்பு பாயாசத்தை நம்ம பத்து பேருக்கு தானமாக கொடுத்தோம்னா நமக்கு செல்வ செழிப்புகள் நீடிச்சு இருக்கும், பண வரவு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும். அன்னதான முறையில் இது ஒரு பெரிய முறை. அதனால தான் வீட்டில் சா நமக்கு ஒரு ஃபங்க்ஷனில் வந்து சாப்பாடு பரிமாறும் போது பாருங்கள், முதல்ல ஒரு இனிப்பை வச்சுருவாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு இனிப்பு தான் வைப்பாங்க, அதுக்கப்புறமா தான் நமக்கு மற்ற விஷயங்களெல்லாம் வைக்கிறது உண்டு. அந்த இனிப்பு முதல்ல சக்கரை வச்சுருவாங்க, இல்லை பாயாசம் வச்சு பாயாசம் தான் வைக்கணும் முதல்ல. அந்த டம்ளரில் வைக்கிறதுக்கு முன்னாடியே இலையில ஒரு சொட்டு வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சர்க்கரையை வச்சுருவாங்க, இல்லை ஏதாவது ஒரு ஸ்வீட் வைப்பாங்க. இப் இப்படி தான் இந்த விஷயத்தை நடத்துவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். நமக்கு அன்னதானம் பண்ண மாதிரி ஆச்சு, ஐஸ்வர்யங்கள் கிடைச்ச மாதிரி ஆச்சு. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.